வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO பணம் பெறுவதில் சிக்கலா, தமிழகம் முழுவதும் சிறப்பு முகாம் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஆதாரில் பிரச்சனை, டேட் ஆஃப் ஜாயினிங் பிரச்சனை, டேட் ஆஃப் எக்ஸிட் பிரச்சனை, பிஎஃப் பணம் எடுக்கிறதுல வேறு ஏதோ பிரச்சனைனா நீங்கள் கண்டிப்பாக இந்த முகாம் அட்டன் பண்ணுங்கள். தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தங்களின் தனிப்பட்ட EPF கணக்குகள் தொடர்பான கேள்விகள், குறைகள் அல்லது நிலுவையில் உள்ள பணிகள் குறித்து நேரடியாக அதிகாரிகளிடம் விளக்கம் பெறலாம். தொழிலாளர் நலனை மேம்படுத்தும் நோக்கத்துடன் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அக்டோபர் 27 அன்று தமிழகத்தின் 8 மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் வைப்பு நிதி உங்கள் அருகில் என்ற பெயரில் ஒரே நாளில் சிறப்பு முகாம்களை நடத்துகிறது. காலை 9 மணி முதல் மாலை 5:45 மணி வரை நடைபெறவுள்ளது. இம்முகாம்களில் புதிதாக தொடங்கப்பட்ட நிறுவனங்களின் நிர்வாகிகள் மற்றும் பணியாளர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி சட்டத்தின் கீழ் உள்ள கடமைகள், பதிவு நடைமுறை மற்றும் மாதாந்திர நிதி செலுத்தும் செயல்முறைகள் குறித்து விரிவான விளக்கங்கள் அளிக்கப்படும். மேலும் இணையதளத்தின் மூலம் கிடைக்கும் சேவைகள், ஆன்லைன் குறைதீர் முறை மற்றும் ஓய்வூதியர்களுக்கான டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் வழங்கும் வழிமுறைகள் பற்றியும் விளக்கங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் தங்களின் தனிப்பட்ட EPF கணக்குகள் தொடர்பான கேள்விகள், குறைகள் அல்லது நிலுவையில் உள்ள பணிகள் குறித்து நேரடியாக அதிகாரிகளிடம் விளக்கம் பெறலாம். புதிய ஊழியர்கள் பதிவு மற்றும் ஆன்லைன் ஆதார பதிவு செயல்முறைகள் பற்றிய தகவல்களும் முகாமில் பகிரப்படும். இது EPFO அமைப்பின் சேவைகளை பொதுமக்களுக்கு அணுகக்கூடியதாக மற்றும் ஒரு முக்கிய முயற்சியாக கருதப்படுகிறது. சிறப்பு முகாம்கள் நடைபெறும் இடங்கள்: சென்னையில் கோட்டூர்புரம் வித்யாசாகர் வளாகம், திருவள்ளூரில் அன்னை வயலட் கல்லூரி, காஞ்சிபுரத்தில் HSI automotive நிறுவனம், செங்கல்பட்டில் ட்ரையம்ப் இன்டர்நேஷனல், வேலூரில் AITCE அரங்கம், திருவண்ணாமலையில் மேலப்புத்தலியூர் BACCS வங்கி வளாகத்தில் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டையில் ராம் லெதர் நிறுவனம், திருப்பத்தூரில் டாக்டர் சந்திரலேகா பள்ளி மற்றும் புதுச்சேரியில் தொழில் சபை அலுவலகம் ஆகியவை அடங்கும். காரைக்காலில் நிகழ்ச்சி தேசிய கிராம சுகாதார இயக்க அலுவலகத்தில் நடைபெறும். தொழிலாளர் நலனை மையப்படுத்தி EPFO மேற்கொள்ளும் இத்தகைய முயற்சிகள் தொழிலாளர்கள் தங்கள் நிதி பாதுகாப்பு உரிமைகளை நன்கு புரிந்து கொள்ளவும் ஓய்வூதிய திட்டங்கள் தொடர்பான தெரிந்து கொள்ளவும் வழிவகுக்கின்றன. ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த முகாமை போய் பயன்படுத்திக்கிட்டோம். மறுபடியும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.